Hello friends, welcome back to Pranesh real estate. ஊரடி தோட்டமாக விலை கம்மியில் இன்றைக்கி நம்ம பிளாட்டே போடலாம். அந்த அளவுக்கு ஊரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு 1 ஏக்கர் 10 சென்ட் சுத்தமான செம்மண் பூமியானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்னே சொல்லலாம். என்ன சொல்கிறது, இன்றைக்கி வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு நம்ம விற்றுறலாம். ப்ளஸ் வந்து பிளாட்டுமே போட்டுக்கலாம். ஊரடி தோட்டமாகவும் தார் ரோட்லேருந்து வெறும் ஒரு 100 அடி, அதிகபட்சம் பார்த்திங்கன்னா வெறும் 100 அடி தான். 15 அடி மண் பாதையோட 1 ஏக்கர் 10 சென்ட் சுத்தமான செம்மண் பூமியை எல்லா விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்ல வியூ பாயிண்டோட ஊரடி தோட்டமாகவே நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, இந்த தோட்டத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த 1 ஏக்கர் 10 சென்ட் செம்மண் பூமிங்க ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் டு திண்டுக்கல் போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டமாகும். அதே போல் வந்து ஒட்டன்சத்திரத்துலேருந்து செம்பட்டி போகக்கூடிய 4 வீலர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் 100 அடி டிஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுக்குன்னே 2 கல் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் தார் ரோடு. அந்த தார் ரோடு தான். தார் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெறும் 100 அடி தான். 100 அடியில் வந்து நமக்கு இந்த பூமியால் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான், போரோ சர்வீஸ் எதுவுமே கிடையாது. பிளாட்டு போகிறதுக்கு நல்ல இடம். ஏன்னா வீடியோவில் காமிச்சிட்டு உங்களுக்கு ஊர் அதான் ஊரடி தோட்டம், ஊரை ஒட்டியே இருக்குது. பக்கத்தில் போகிற பெரிய பெரிய வீடெலாம் கட்டியிருக்காங்க. நமக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தான் திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம். அதே போல் செம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா செம்பட்டி ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர். பக்கத்தில் விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பார்த்தா தென்னங்கண்டு, இங்கே பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய், இந்த மாதிரி ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய் தான், கொத்தவரங்காய் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது விவசாயம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் காமிச்சு பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாக சீனி அவரைக்காய், வெங்காயம். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் அதாவது பீட்ரூட் அதிகமாக விவசாயம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்து இந்த இடம், இதுதான் இடம். இந்த இடத்துல கூடிய பாதையும் பார்த்தீங்கன்னா இந்த 15 சென்ட் 15 அடி பாதை காமிக்கிறேன் பாருங்கள். ரோட்டு வரைக்கும் உங்களுக்கு காமிக்கிற பாதையும் பார்த்துக்குங்க. இதுதான் தார் ரோடு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இது வந்து கிராமத்துக்குள்ளே போகக்கூடிய தார் ரோடு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஊருமே உங்களுக்கு தெரியும். இதான் நான் வீடியோ காட்டி ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் பார்த்தீங்களா அந்த ஊர். இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 15 அடி பாதை. இந்த 15 அடி பாதையில் அங்கே ஆள் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. ஆள் நிற்கிறதுக்கு முன்னாடியே வந்துடும் தோட்டம்.
இதுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு மொத்தமாக சேர்த்து 38 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா விலை வந்து அதிகமாக தெரியும். இது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டம், ஃப்ளாட்டே போடலாம். ஊரை ஒட்டி இவ்வளோ பெஸ்ட்டாக தார் ரோட்லேருந்து பக்கத்துலேயே பார்த்தா உங்களுக்கு இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் ஒட்டன்சத்திரம் சரௌண்டிங்கில் பொறுத்த வரைக்கும் இடம் வந்து கிடைக்க வாய்ப்பு கிடையாது. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா வெறும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும். கரெக்டாக ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்மளுக்கு டிஸ்டன்ஸே வரும். ஒட்டன்சத்திரம் சரௌண்டிங்கில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நேரில் வாங்க, நேரில் வந்து இடம் பாருங்கள். இடம் வந்து கம்பல்சரி உங்கள் எல்லாத்துக்குமே இடம் பிடிக்கும். சுத்த செம்மண் பூமி தான். என்ன இதில் ஒரு போர் சர்வீஸ் மட்டும் இருந்துச்சுன்னா ரேட்டு இன்னமும் கூடயுமே போகும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. தென்னந்தோப்பு, பூரா அப்புறம் வெங்காயம், பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி விவசாயம் நிறைய பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா ரோட்டு மேலே தோட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஈல்டு இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த ஏரியா பொறுத்தவரைக்கும் வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்கும். நிலத்தடி நீர் மட்டும் நல்லாவே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை தெரியுது பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை சரௌண்டிங்கில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. போரடி தோட்டமாக நல்லாவே நல்லா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கும். நேரடியாக வாங்க, இடத்த பார்த்து இடத்தோட ஓனரை லேண்டுக்கே வர சொல்லி, லேண்டு ஓனரை இடத்துக்கே வர சொல்லி அத்துமால் காமிச்சு உங்களுக்கு டாக்குமெண்ட் எல்லாமே வரும்போது கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு வெறும் 5000 ரூபா டோக்கன் அட்வான்ஸ் போடுங்க. டோக்கன் அட்வான்ஸ் போட்டு நீங்கள் டாக்குமெண்ட் வாங்கிட்டு போய் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், லீகல் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் வந்து இடத்த வந்து கிரையம் பண்ணிக்கலாம். ஒருவேளை லீகல் எந்த பிரச்சனையும் இருந்துச்சுன்னா நீங்கள் போடக்கூடிய 5000 ரூபா வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து நாங்கள் போட்டு விட்ருவோம். இந்த இடத்த பற்றினா கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் நேரில் வந்து இடம் பாருங்க, கட்டாயம் பிடிக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி plot purpose and agri land ஓரியண்டாக உங்களுக்கு ஏதாவது இடம் தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் நம்ம வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நன்றி, வணக்கம்.